رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات ولا.
இஸ்லாமிய இனிய குடும்பம் என்ற இந்த நிகழ்ச்சியிலே நாம் மீண்டும் இணைந்திருக்கின்றோம். நம்மோடு பதிலை சொல்வதற்காக வேண்டி நான்கு அணியினர் இருக்கின்றார்கள். மூன்று சுற்றுகளை முடித்திருக்கக்கூடிய நிலையில் இந்த நிகழ்ச்சியினுடைய நான்காவது சுற்று எனக்கு நானே என்கின்ற சுற்று. இதில் இந்த அணியிலிருந்து ஒருவர் வந்து இந்த சக்கரத்தை சுற்ற வேண்டும். இந்த சக்கரத்திலே மூன்று வகையான கேள்விகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். ஒரு வகை மிக இலகுவான கேள்வி, அடுத்தது கொஞ்சம் கடினமான கேள்வி, அதற்கடுத்தது மிக கடினமான கேள்வி என்று மூன்று வகைகளில் கேள்விகள் பிரிக்கப்பட்டுள்ளன. அணிகளில் ஒருவர் வந்து நீங்க இந்த சக்கரத்தை நீங்கள் சுற்றி உங்களுக்கான கேள்வியை நீங்களே தேர்வு செய்து கொள்ளலாம். விளங்கியாச்சா? ஆரம்பிக்கலாமா? சரி. இந்த நிகழ்ச்சியினுடைய நான்காவது சுற்றாக இருக்கக்கூடிய எனக்கு நானே என்கின்ற இந்த சுற்றின் முதல் கேள்வியை தேர்வு செய்வதற்காக வேண்டி நம்முடைய அர் ரஅது அணியினரை நாம் அழைக்கின்றோம். வாங்க, நல்லா வேகமா சுத்தி விடுங்க. உங்களுக்கான கேள்வியை நீங்களே தேர்வு செய்யலாம். சுத்துங்க. அர் ரஅது அணியினருக்கு வரக்கூடிய கேள்வி இலகுவானதா, கடினமானதா, மிக கடினமானதா? இலகுவானது, ஈஸி என்பதை தேர்வு செய்து இலகுவான கேள்வியை நம்முடைய அர் ரஅது அணியினர் தேர்வு செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கான இலகுவான கேள்வியை போடுமாறு கம்ப்யூட்டர் ஜி கேட்டுக்கொள்கிறோம். கேள்வியை பார்த்தீங்களா? உங்களுக்கான கேள்வி, எந்த நபித்தோழரின் கண் வலியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமிழ் நீரின் மூலமாக சரி செய்தார்கள்? எந்த நபித்தோழரின் கண் வலியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய உமிழ் நீரின் மூலம் சரி செய்தார்கள் என்பது கேள்வி. அதற்கான ஆப்ஷன் ஏ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி சஹல் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம் ஆரம்பம். நான்கு நபித்தோழர்களுடைய பெயர்கள் உங்களுக்கு ஆப்ஷன்களாக கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நான்கு நபித்தோழர்களில் யாருடைய கண் வலியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமிழ்நீரின் மூலம் சரி செய்தார்கள் என்பதே உங்களுக்கான கேள்வி. இன்னும் நேரம் இருக்கின்றது, நல்லா யோசிச்சு பதில் சொல்லுங்க, மசூரா பண்ணிக்கங்க.
சஹத் பின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். டி.
ஆப்ஷன் டி சஹல் பின் சஅத் ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழனுடைய கண்வலியைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமிழ்நீரின் மூலம் சரி செய்தார்கள் என்ற பதிலை அர்-ரஅத் அணியினர் கூறியிருக்கின்றார்கள். இவர்களுடைய பதில் சரியானதா தவறானதா என்பதை பார்ப்பதற்கு முன்னால் ஒரு சிறிய விளம்பர இடைவேளை. சரியான விடையா பார்க்கலாமா? Computer ji, option D Sahal bin Saad ரலியல்லாஹு அன்ஹு என்பது தவறான விடை. சரியான விடை என்ன? ஆப்ஷன் சி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சரியா? சரி, இதற்கான ஆதாரம் நாலாயிரத்தி இருநூத்தி பத்தாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது. எனக்கு நானே சுற்றில் முதல் கேள்வியை அர்-ரஅத் அணியினர் தவறாக சொல்லி நூறு மதிப்பெண்களை இழந்திருக்கின்றார்கள். அடுத்த கேள்வி அல் ஆராஃப் அணிக்கானது. இந்த எனக்கு நானே சுற்றில் அல் ஆராஃப் அணியிலிருந்து ஒருவர் வந்து அவர்களுக்கான கேள்வியை அவரே தேர்வு செய்வார். வாங்க, சுத்தலாமா? எப்படி கேள்வி வேணும் உங்களுக்கு? இலகுவாக வேணுமா, ஈஸியா தான் வேணுமா? கஷ்டமா கேட்டா சொல்லுவீங்களா? படிச்சீங்களா? நல்லா ப்ரிப்பேர் பண்ணீங்களா? ஓகே, எங்கேருந்து வரீங்க? வீக்களத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். போலாமா ஜி? சரி, சுத்துங்க. அல் ஆராஃப் அணியினர் இப்போது தங்களுக்கான கேள்வியை அவர்களே தேர்வு செய்வார்கள். டிஃபிகல்ட் என்பதை தேர்வு செய்து கடினமான கேள்வியை தேர்வு செய்திருக்கின்றார்கள். இருந்தாலும் அவர் இந்த கேள்விக்கு சரியாக பதில் சொல்ல வேண்டும் என்பதுதான் நம் அனைவருடைய ஆவலாக இருக்கின்றது. அவர்களுக்கான கடினமான கேள்வியை போடுங்கள். உங்களுக்கான கேள்வி, எந்த நபித்தோழர் மக்காவில் இறந்ததற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டார்கள்? ஆப்ஷன் ஏ சஅத் பின் கௌலா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம் ஆரம்பம். எந்த நபித்தோழர், எந்த சஹாபி மக்காவில் இறந்ததற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டார்கள்? ஆப்ஷன் ஏ சஅத் பின் கௌலா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹு. இருபது வினாடிகள் உங்களுக்கு இருக்கின்றது.
Option D. Option D.
Option டியா? நல்ல யோசிச்சிட்டீங்களா? நேரம் முடியல, நேரம் இருக்குது உங்களுக்கு. மஷூரா பண்ணீங்களா? சரியான விடை தானே? உறுதியா இருக்கிறீங்க? சரி, அல் ஆராஃப் அணியினர் இந்த கேள்விக்கு ஆப்ஷன் டி என்பதை பதிலாக தேர்வு செய்திருக்கின்றார்கள். சரியான விடையா? அல் முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹு என்ற தவறான விடையை நீங்கள் தேர்வு செய்திருக்கிறீர்கள்.
சஅது பின் கவுலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தான் மக்காவில் இறந்ததற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலைப்பட்டார்கள். இதற்கான ஆதாரம் புகாரியிலே ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது. சரியா? இது விட்டாலும் கூட அடுத்தடுத்த சுற்றுகள்ல சரியான விடையை இன்ஷா அல்லாஹ் சொல்ல வேண்டும். ஓகேவா? சரி, இந்த சுற்றினுடைய அடுத்த கேள்வி அன்னூர் அணியினுக்கானது. வாங்க, நீங்க வந்து உங்களுக்கான கேள்வி இலகுவானதா கடினமானதா? ஈஸியா தான் வேணுமா? சுத்துங்க பார்ப்போம். உங்களுக்கான கேள்வி என்ன வருகின்றது என்பதை ஆவலோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள். மாடரேட், கொஞ்சம் கடினமான கேள்வியை தேர்வு செய்திருக்கின்றார்கள். அன்னூர் அணியினர் சிறிது கடினமான கேள்வியை எங்களுக்கு கேளுங்கள், நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கின்றோம் என்ற சொல்லியிருக்கின்றார்கள். அவர்களுக்கான கேள்வி, கேள்வி கணக்கின்றி சொர்க்கம் செல்லும் எழுபதாயிரம் நபர்களில் உள்ளவராக யாரை நபிகளார் குறிப்பிட்டார்கள்? கேள்வி கணக்கின்றி சொர்க்கம் செல்லும் எழுபதாயிரம் நபர்களில் உள்ளவராக யாரை நபிகளார் குறிப்பிட்டார்கள்? ஏ உக்காசார் ரலியல்லாஹு அன்ஹு, பி ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு, சி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, டி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம் ஆரம்பம். கொடுத்திருக்கக்கூடிய நான்கு நபித்தோழர்களில் யாரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கணக்கின்றி சொர்க்கம் செல்வதாக கூறினார்கள்?
அஸ்ஸலாமு அலைக்கும். Option C Abu Bakr.
அலைஹிம் சலாம். Abu Bakr, option C Abu Bakr ரலியல்லாஹு அன்ஹு என்ற பதிலை நீங்கள் தேர்வு செய்திருக்கின்றீர்கள். உறுதியா இருக்கிறீங்களா?
உறுதி. மசூரா பண்ணி தான் சொல்லுவோம்.
சரி, ஓகே. அன்னூர் அணியினர் தேர்வு செய்த பதில் சரியா? தவறான பதில் ஆப்ஷன் ஏ உக்காசார் ரலியல்லாஹு அன்ஹு என்பதுதான் இந்த கேள்விக்கான சரியான விடை. இதற்கான ஆதாரம் சஹீஹுல் புகாரியிலே ஐந்தாயிரத்தி எழுநூத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. சரி, அடுத்த தடவை சரியா சொல்லுங்க இன்ஷா அல்லாஹ். ஓகேவா? எனக்கு நானே சுற்றினுடைய கடைசி கேள்வி. அல் மாயிதா அணியினரை அழைக்கின்றோம். வாங்க, நல்ல வேகமா சுத்துங்க பார்ப்போம். இஸ்லாமிய இனிய குடும்பம் என்ற இந்த ரமலான் மாத சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சியினுடைய மூன்றாவது சுற்று. கடினம் கடினமான கேள்வியை நீங்கள் தேர்வு செய்திருக்கிறீர்கள். அல்மாயிதா அணியினருக்கு கடினமான கேள்வியை எங்களுக்கு கேளுங்கள், நாங்கள் பதில் சொல்ல தயாராக இருக்கின்றோம் என்று அவர்கள் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு நாமும் காத்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கான கேள்வி, எத்தனை விஷயங்கள் இயற்கை மரபுகளில் அடங்கும்? எத்தனை விஷயங்கள் இயற்கை மரபுகளில் அடங்கும்? ஆப்ஷன் ஏ பத்து, ஆப்ஷன் பி இருபது, ஆப்ஷன் சி நூறு, ஆப்ஷன் டி எட்டு.
உங்களுக்கான நேரம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. பத்தா, இருபதா, நூறா, எட்டா? ஆப்ஷன் ஏ பத்து, ஆப்ஷன் பி இருபது, ஆப்ஷன் சி நூறு, option D எட்டு.
D option D எட்டு.
எட்டா? நேரம் இருக்குது, நல்லா யோசிச்சு சொல்லாம. தவறாக சொன்னீர்கள் என்றால் இந்த சுற்றினுடைய நூறு மதிப்பெண்களை இழந்து விடுவீர்கள். சரியாக சொன்னால் நூறு மதிப்பெண்களை பெற முடியும். நமக்கான மதிப்பெண்களும் உயரும். பார்த்துடலாமா சரியான்னு? ஆப்ஷன் டி எட்டு என்ற பதிலை அல் மாயிதா அணியினர் இந்த கேள்விக்கான பதிலாக தேர்வு செய்திருக்கிறார்கள். சரியா தவறா? ஆப்ஷன் டி எட்டு என்பது தவறான பதில். ஆப்ஷன் ஏ பத்து என்பதுதான் சரியான பதில். பத்து விஷயங்கள் இயற்கை மரபுகளில் அடங்கும். அதற்கான ஆதாரம் சஹீஹ் முஸ்லிமிலே நானூத்தி முப்பத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. சரி, இந்த சுற்று நிறைவடைந்தது. அடுத்த சுற்றுக்குள்ள போலாமா? தயாரா இருக்கிறீங்களா? ரமலான் மாத சஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி இஸ்லாமிய இனிய குடும்பம் என்ற இந்த நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் ஒன்றாக இணைந்திருக்கின்றோம். நம்மோடு நான்கு அணியினர் பதில் சொல்வதற்காக வேண்டி இதிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். நான்கு சுற்றுகள் நிறைவடைந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் ஐந்தாவது சுற்று நானா நீயா பார்த்துருவோம் என்ற அடிப்படையில ஐந்தாவது சுற்றுக்குள்ள போகலாமா? இந்த சுற்றினுடைய ரூல்ஸ் என்னன்னு சொன்னா, கேள்வியை நாம வந்து போடுவோம். நான்கு ஆப்ஷன் வந்த பிறகு நாம சொன்ன பிறகுதான் நீங்க பஸ்ஸர் அழுத்தணும், சரியா? யார் முதல்ல அழுத்துறீங்களோ அந்த பஸ்ஸர் மட்டும்தான் எரியும். அதுக்கு பிறகு நாம அடுத்த வாய்ப்பு கொடுக்கும் போது அடுத்த பஸ்ஸர் அழுத்த முடியும். தயாராக அந்த பெல் பட்டன்ல கையை வச்சுக்கோங்க. கேள்விக்குள்ள போலாமா? நானா நீயா என்ற இந்த ஐந்தாவது சுற்றினுடைய முதல் கேள்வி, நஜ்ஜாசி மன்னரின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ அஸ்ஹமா, ஆப்ஷன் பி அஸ்தமா, ஆப்ஷன் சி அல்பமா, ஆப்ஷன் டி அஸ்கமா. தெரியுங்களா? அர்-ரஅத் அணியினர் பதில் சொல்வதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆப்ஷன் டி அஸ்கம்.
ஆப்ஷன் டி அஸ்கமா. நஜாசி மன்னரின் பெயர் என்ன என்ற கேள்விக்கு ஆப்ஷன் டி அஸ்கமா என்ற பதிலை தேர்வு செய்திருக்கிறார்கள். சரியா தவறா? ஆப்ஷன் டி அஸ்கமா என்பது தவறான விடை. ஆப்ஷன் ஏ அஸ்ஹமா என்பதே சரியான விடை. இதற்கான ஆதாரம் சஹீஹுல் புகாரியிலே ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நான்காவது செய்தியாக வருகின்றது. அடுத்த கேள்விக்குள்ள போலாமா? நானா நீயா என்ற இந்த சுற்றினுடைய இரண்டாவது கேள்வி, குடும்பத்துடன் ஹிஜ்ரத் செய்த முதல் மனிதர் யார் என்பதே கேள்வி. உங்களுக்கான ஆப்ஷன் ஏ அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு. உங்களுக்கான நேரம் ஆரம்பம். இதனா குடும்பத்துடன் ஹிஜ்ரத் செய்த முதல் மனிதர் யார் என்ற கேள்விக்கான பதிலை நாங்கள் சொல்கின்றோம் என்று அல் அர் ரஅத் அணியினர் பட்டனை அழுத்தியிருக்கின்றார்கள். உங்களுக்கான பதிலை நீங்க சொல்லுங்க.
ஆப்ஷன் சி உஸ்மான் அலி அவர்கள்.
ஆப்ஷன் சி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்பது சரியான விடையா? கம்ப்யூட்டர் ஜி போடுங்க பாப்போம். ஆப்ஷன் சி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்பது சரியான விடை. நீங்கள் நூறு மதிப்பெண்களை பெறுகின்றீர்கள். அடுத்த கேள்விக்கு போலாமா? நானா நீயா என்ற இந்த சுற்றினுடைய அடுத்த கேள்வி, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகன் பெயர் என்ன? A Abdullah, B Ahmad, C Muhammad, D Ibrahim. உங்களுக்கான நேரம் ஆரம்பம். யார் முதல் எழுத்துனீங்க? எழுத்துனீங்களா?
டி இப்ராஹிம்.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகன் பெயர் இப்ராஹிம். ஆப்ஷன் டி இப்ராஹிம் என்ற பதிலை சொல்லியிருக்கின்றார்கள். அடுத்து யாரு அழுத்துறீங்கன்னு பாப்பீங்க. இந்த கேள்விக்கான சரியான பதிலை நாங்கள் சொல்ல காத்துக் கொண்டிருக்கின்றோம் என்று அன்னூர் அணி தேர்வு செய்திருக்கின்றார்கள். பதிலை சொல்லுங்க பாப்போம்.
Option A Abdullah.
Usman அலி அவர்களுடைய மகன் பெயர் ஆப்ஷன் ஏ அப்துல்லா என்ற பதிலை சொல்லியிருக்கின்றார்கள். சரியான விடையா? ஆப்ஷன் ஏ அப்துல்லா என்பது சரியான விடை. சரியான விடையை அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அர்-ரஅத் அணியினர் தவறவிட்ட அந்த கேள்விக்கான சரியான பதிலை அன்னூர் அணியினர் சொல்லி அந்த நூறு மதிப்பெண்களை பெறுகின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சுற்றினுடைய கடைசி கேள்வி, நானா நீயா, எந்தெந்த நபிமார்கள் ஹிஜ்ரத் செய்துள்ளார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு கூறியுள்ளார்கள்? ஆப்ஷன் ஏ ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஆப்ஷன் பி லூத் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஆப்ஷன் சி லூத் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம். ஆப்ஷன் டி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம். இந்த கேள்விக்கான பதிலை நாங்கள் சொல்கின்றோம் என்று அல் மாஇதா அணியினர் பட்டனை அழுத்தியுள்ளார்கள். சொல்லுங்க பாப்போம்.
Option A.
எந்தெந்த நபிமார்கள் ஹிஜ்ரத் செய்துள்ளார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு கூறியுள்ளார்கள் என்ற கேள்விக்கு ஆப்ஷன் ஏ ஆதம் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற பதிலை அல் மாயிதா அணியினர் தேர்வு செய்துள்ளார்கள். சரியான விடையா? அடுத்து அணியினர் தயாரா இருக்கிறீங்களா? அல் அராஃப் அணியினர் தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். இதற்கான பதிலை சொல்லுங்கள் பார்ப்போம்.
Option B.
ஆப்ஷன் பி லூத் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ற பதிலை அல் மாயிதா அணியினர் தேர்வு செய்திருக்கிறார்கள். சரியான விடையா? ஆப்ஷன் பி லூத் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்பது சரியான விடை. இதற்கு சரியான பதிலை சொல்லி அல் ஆராஃப் அணியினர் அல் மாயிதா அணியினர் தவறவிட்ட நூறு மதிப்பெண்களை பெற்றுள்ளார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதோடு இந்த சுற்று முடிவடைகின்றது. அடுத்த ரவுண்டுக்குள்ள போலாமா? இந்த சுற்றினுடைய முடிவில் ரமலான் மாத சஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி இஸ்லாமிய இனிய குடும்பம் என்ற இந்த நிகழ்ச்சியினுடைய ஐந்து சுற்றுகளை நிறைவடைந்திருக்கின்றோம். ஆறாவது சுற்றுக்குள்ளாக செல்வதற்காக வேண்டி நான்கு அணியினர் தயாராக இருக்கின்றார்கள். ஆறாவது சுற்று, அதனுடைய பெயர் கொஞ்சம் கஷ்டம்தான். சரியா? கொஞ்சம் கஷ்டப்பட்டு நல்லா யோசிச்சுன்னு சொன்னா நிச்சயமாக நம்மால் பதில் சொல்ல முடியும். இந்த சுற்றில் நீங்கள் சரியான பதிலை சொன்னால் நூறு மதிப்பெண்கள் ஒவ்வொரு அணியினருக்கும் ஒவ்வொரு கேள்வி கேட்கப்படும். ஆறாவது சுற்றுக்குள்ள போலாமா? முதல் கேள்வி அன்னூர் அணியினருக்கானது. கொஞ்சம் கஷ்டம்தான் என்ற ஆறாவது சுற்றினுடைய முதல் கேள்வி, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலத்தில் பசராவின் ஆளுநராக இருந்த நபர் யார்? அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி சஅத் ரலியல்லாஹு அன்ஹு. ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்தில் பசராவின் ஆளுநராக இருந்த நபர் யார்? ஆப்ஷன் ஏ அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் சி அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி சஅத் ரலியல்லாஹு அன்ஹு. நேரம் முடியுது, சீக்கிரமா சொல்லுங்க. உங்களுக்கான நேரம் முடிந்து விட்டது. உங்களுக்கான மதிப்பெண்ணை நீங்கள் இழந்து விட்டீர்கள். சரி, சரியான விடையை போடுங்க. அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் உமர் ரலியல்லாஹு அவருடைய ஆட்சி காலத்தில் பசராவின் ஆளுநராக இருந்தார்கள். சரியா? இதற்கான ஆதாரம் முஅத்தா என்ற நூலில் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? அல் மாயிதா அணியினருக்கான அடுத்த கேள்வி. ஆறாவது சுற்று கொஞ்சம் கஷ்டம்தான் என்ற சுற்றினுடைய அல் மாயிதா அணியினருக்கான கேள்வி, அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மொத்தம் எத்தனை குழந்தைகள்? ஆப்ஷன் ஏ ஏழு, ஆப்ஷன் பி ஐந்து, ஆப்ஷன் சி ஒன்பது, ஆப்ஷன் டி மூன்று. அபு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு டைம் ஸ்டார்ட்ஸ். மொத்தம் எத்தனை குழந்தைகள்?
ஆப்ஷன் ஏ ஏழு, ஆப்ஷன் பி ஐந்து, ஆப்ஷன் சி ஒன்பது, ஆப்ஷன் டி மூன்று. நன்றாக யோசித்து பதில் சொல்லவும். பதினைந்து வினாடிகள் இருக்கின்றன.
ஆப்ஷன் சி ஒம்பது.
ஆப்ஷன் சி ஒன்பது. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒன்பது குழந்தைகள் என்று அல்மாயிதா அணியினர் கூறுகின்றார்கள். அவர்கள் சொல்வது சரியா தவறா பார்க்கலாமா? போடுங்க பதில. சரியான விடை அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மொத்தம் ஒன்பது குழந்தைகள் என்று அல்மாயிதா அணியினர் சரியான பதிலை சொல்லி நூறு மதிப்பெண்களை பெறுகின்றார்கள். இதற்கான ஆதாரம் சஹீஹுல் புகாரியிலே ஆயிரத்தி முன்னூத்தி ஒன்றாவதாக இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கொஞ்சம் கஷ்டம்தான் என்ற சுற்றினுடைய அடுத்த கேள்வி அர் ரஅத் அணியினர் உங்களுக்கான கேள்வி. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபிசீனியாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்யும் போது எந்த இடத்தில் இப்னு தஹினா அவர்களை சந்தித்து மறுபடியும் மக்காவுக்கு அழைத்து வந்தார்? கேள்வி புரியுதா? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத் செய்யும் போது, அபிசீனியாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்யும் போது இப்னு தஹினா அவர்கள் எந்த இடத்தில் அவர்களை சந்தித்து மக்காவுக்கு அழைத்து வந்தார்? அதற்கான ஆப்ஷன் ஏ பர்க்கல் ஹிமாத்து, ஆப்ஷன் பி எர்குல் ஹிமாத்து, ஆப்ஷன் சி பர்குல் ஹிமாத், ஆப்ஷன் டி எர்குல் ஹிபாத்.
ஆப்ஷன் பி யர்குல் ஹிமாத்.
Option
Option B.
பியா?
B B.
Abu Bakr ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபிசீனியாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்யும் போது எந்த இடத்தில் இப்னு தஹினா அவர்கள் சந்தித்து மறுபடியும் மக்காவுக்கு அழைத்து வந்தார் என்ற கேள்விக்கு ஆப்ஷன் பி எர்குல் ஹிமாத் என்ற பதிலை அர்-ரஅத் அணியினர் கூறுகின்றார்கள். அவர்கள் சொல்வது சரியா தவறா? தவறான விடையை நீங்கள் சொல்லியிருக்கின்றீர்கள். இதற்கான சரியான பதில் பர்குல் ஹிமாத். இதற்கான ஆதாரம் புகாரியிலே இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பரவாயில்லை, அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்ஷா அல்லாஹ் சரியான விடையை நாம் சொல்ல வேண்டும். ஓகேவா? இந்த சுற்றினுடைய அடுத்த கேள்வி, கடைசி கேள்வியும் கூட அல் ஆராஃப் அணியினருக்கான அடுத்த கேள்வி. இஸ்லாத்தின் ஆரம்ப காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் எத்தனை அடிமைகளும் எத்தனை பெண்களும் இருந்தார்கள்? இஸ்லாத்தை சொன்ன ஆரம்ப காலத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எத்தனை அடிமைகளும் எத்தனை பெண்களும் இருந்தார்கள் என்பது கேள்வி. அதற்கான ஆப்ஷன்ஸ்: ஆப்ஷன் ஏ ரெண்டு அடிமைகள் ஐந்து பெண்கள், ஆப்ஷன் பி ஐந்து அடிமைகள் ரெண்டு பெண்கள், ஆப்ஷன் சி ஐந்து அடிமைகள் மூன்று பெண்கள், ஆப்ஷன் டி மூன்று அடிமைகள் ரெண்டு பெண்கள். உங்களுக்கான நேரம் ஆரம்பமாகின்றது. எத்தனை அடிமைகள் எத்தனை பெண்கள்? இரண்டு அடிமை ஐந்து பெண்கள், ஐந்து அடிமை ரெண்டு பெண்கள், ஐந்து அடிமை மூன்று பெண்கள், மூன்று அடிமை இரண்டு பெண்கள். இந்த நான்கு ஆப்ஷன்களில் எது சரியானது என்பதை
Option A.
அல் ஆராஃப் அணியினர் இந்த கேள்விக்கான பதில் ஆப்ஷன் ஏ இரண்டு அடிமைகள் ஐந்து பெண்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். சரியான பதிலா? ஆப்ஷன் ஏ என்பது தவறான பதில். ஆப்ஷன் பி ஐந்து அடிமைகளும் இரண்டு பெண்களும் தான் சரியான பதில். இதற்கான ஆதாரம் சஹீஹுல் புகாரி மூவாயிரத்தி அறுநூத்தி அறுபதாவது செய்தியாக இடம்பெற்றுள்ளது. சரியா? ஆறு சுற்றுகள் இப்போது முடிந்திருக்கின்றது.
الله أكبر الله أكبر.